வணக்கம். இப்போ நம்ம எல்லாமே அந்யோன்யம் ஆகிட்டோம், பழகி போயிட்டோம். ஆகையினால வணக்கம் எல்லாருக்குமே. புதிதாக வந்தவர்களுக்கும் புதிதாக இன்னும் இணையப் போகிறவர்களுக்கும் முன்னதாகவே வணக்கம் சொல்லிடுறேன். சரி, இப்போ கமல் சாருடைய இது லேட்டஸ்ட்டாக எதுவும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி என் மீது ஒரு புகார் இருக்குது. நான் சொல்கிறேன், இருந்தால் கொடுப்பேன், இல்லைன்னா இட்டு கட்டி சொல்ல மாட்டேன். இப்போ இந்த இட்டு கட்டி சொன்னதனுடைய விளைவு தான் அந்த குமுதம் பத்திரிகையில் ஒரு வருடத்துக்கு வேலை பார்க்க மாட்டார், லீவ் எடுத்துகிட்டு போகிறாருன்னு ஒரு அனாதையான ஒரு வதந்தி, எவனோ பெற்று போட்ட வதந்தி அது. அதை எடுத்துக்கிட்டு இன்றைக்கி நம்ம ஆட்கள் பூரா ரொம்ப வருத்தப்படுறாங்க. அந்த மாதிரி இல்லை அப்படின்னு நான் நேற்றே சொல்லிட்டேன். அந்த மாதிரி இல்லை, அது தவறான செய்தி. இப்போ வந்து கமல் சார் வந்து சினிமாவில் மட்டும் இல்லைங்க, அவர் இன்னும் பல தொழில்களில் வந்து அவர் முனைப்பாக இருக்கார். இப்போ நான் சொல்லாமே இது சொல்ல வேண்டியதில் தொழில் மற்ற துறையில் இருக்கிறத சேர்ந்ததை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னுக்கிட்டு நான் அமைதியாக இருந்தேன். ஒரு நண்பர் வந்து இன்றைக்கி சொல்லிட்டார், அவர் பெர்ஃப்யூம் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு, KH perfume ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு ஒரு நண்பர் வந்து செய்தியை வெளியிட்டார். மகிழ்ச்சி, அவர் மூலமாக வந்தது மகிழ்ச்சி, என் மூலமாக வராதது சந்தோஷம். ஏன்னா கமல் சார் வந்து ஆனால் நம்ம வந்து சினிமாவில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம், அது தொழில் அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்கோம்னே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏற்கனவே இதை வந்து கிட்டத்தட்ட இந்த KHன்னு ஒன்று கதர் வந்தது தெரியுமா உங்களுக்கு? அந்த கதருக்கு கவர்மெண்ட் ஆஃப் இது US government வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. தங்களுடைய அரசு ஊழியர்கள் வந்து அந்த கதரை தான் அணியணும், வாங்கி அணிஞ்சால் நல்லது. ஏன்னா அதில் வந்து அந்த ஃபேப்ரிக்கில் வந்து இந்த மெடிசன்ஸு இந்த இது எந்த விதமான இதுவும் கிடையாது, இது பியூர் கதர், உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சிபாரிசு பண்ணியிருக்காங்க. அது அந்த வகையில் நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. நியூயார்க்கில் வந்து ரொம்ப பெருசாக ஓடிக்கிட்டு இருக்குது. இது வந்து நம்ம இந்த சிக்காகோவில் இந்த அங்கே புரட்சிகரமாக ஆரம்பித்தது தான் அந்த மற்ற பிஸ்னஸுகள். சென்ட்டு மாத்திரம் இல்லைங்க, இன்னும் சில பிஸ்னஸ்கள் இருக்குது. அதாவது குழந்தைகளுக்கு வந்து உடம்பு மேலே தடவுற ஆயின்மெண்ட்டு, பெண்களுக்கு ஆயின்மெண்ட்டு எல்லாமே வந்து நம்ம இந்திய, அதாவது இந்திய நாகரிகப்படி, அதாவது அந்த காலத்தில் ரிஷிகள் இதெல்லாம் ஆரம்பித்து கண்டுபிடிச்சி இது பண்ணாங்கல்ல. நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் அவர்கள்லாம் என்ன பெர்ஃப்யூம் போட்டாங்க? இந்த மாதிரி செயற்கையானதெல்லாம் போடலை. அகில் மரக்கட்டைகள், சந்தன மரக்கட்டைகள் இதை எரிப்பாங்க. அதிலிருந்து வர நறும்புகைகளை வந்து சுவாசிப்பார்கள். இப்படி இந்த அடிப்படையில் தான் உடலுக்கு தீங்கிழைக்காத வகையில் நறுமணப் பொருட்களை தயாரிக்கணும்னு உலகநாயகன் விரும்பினார். அதை ஆரம்பித்து வச்சார் சிக்காகோவில். சிக்காகோவில் தான் இப்போ இது புரட்சி வந்து ஆரம்பித்தது. அந்த மே 1 சிக்காகோவில் கொண்டாடுறீங்கல்ல, கொண்டாடுவோம்ல, 8 மணி நேர போராட்டத்தில் வெற்றி, அங்கே தான் சிக்காகோவில் தான் இது ஆரம்பமாச்சு. சரி, இப்போ இன்னொரு செய்தி சொல்லிடுறேன். KH வாட்சும் வருது, அதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இனிமே நம்ம தொழில் சம்பந்தமான இதில் நம்ம தலையிட வேண்டாம், மற்ற தொழில் சம்பந்தமான விஷயத்தில் நம்ம ஏன் இது பண்ணணும் அப்படிங்கிற கருத்து என்னுடைய கருத்து. ஏன்னா முழு முதலாக அந்த பிற தொழில்களில் ஈடுபடுற பணமும் வேற எங்கேயும் போகலை, அதுவும் சினிமாவுக்குள்ளே தான் வருது, அதுவும் சினிமாவுக்கு தான் பயன்படுத்துது. அதை வச்சுக்கிட்டு அவர் தனியாக வந்து வானத்தில் வந்து நம்ம ஏதோ ஒரு சொல்லுவாங்களே, சொர்க்கம் நடு வானத்தில் சொர்க்கம் கட்டினான்னு ஒருத்தன், அந்த மாதிரிலாம் அவர் ஒன்றும் கட்டலை. வெளிநாட்டில் வந்து கட்டிடங்கள் கட்டி இது பண்ணலை, எல்லாம் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. திரைப்பட உலகத்தில் தான் அவருடைய முழு அந்த முதல் அதை போடுறார். திரைத்தொழிலில் கிடைத்த லாபமும் அவருக்கு அதுதான். அந்த ஏங்க அவருக்கு என்ன, நல்ல மனுஷன், நல்லா வாழ்ந்துட்டு போகிறாரு. இப்போ அரசியலுக்கு போகிறாரு, அரசியலுக்கு போய் எம்பி ஆகுறாரு. எம்பி ஆன பிறகு அவன் எவனோ ஒருத்தன் சொன்னான், அதெல்லாம் இப்போ எனக்கு என்னமோ அதை நினச்சாவே கோபம் வருது. ஏன்னா அந்த பத்திரிகைக்கு வந்து இதை விட்டால் வேறு வழி இல்லை. அதாவது இந்த இதில் போய் பார்த்தீங்கன்னா அந்த சோனா கஞ்சிங்கில் இல்லை, நம்ம ரெட் லைட் ஏரியா பாம்பேயில் போனீங்கன்னா அந்த தெருவில் நடந்தே போக முடியாது. ஒவ்வொரு விலைமாதும் வந்து தங்களை கவர்ச்சிகரமாக காட்டிக்கொள்வதற்கு மேலாடையை திறந்து காட்டுவார்கள், இல்லை மேலாடை இல்லாமே இருவாங்க, தொடைகளை காட்டுவார்கள். இந்த மாதிரி கவர்ச்சி காட்டி வாடிக்கையாளரை உள்ளே இழுப்பது அவர்களுடைய பணி. அதே மாதிரி பொய்யை முதலீடாக போட்டுக்கொண்டு நடத்தும் அந்த நிறுவனம் இந்த மாதிரி பொய் செய்திகளை, தவறான செய்திகளை கவர்ச்சிகரமாக சொல்லி காசு ஈட்ட பார்க்கறது. இதுதாங்க. மறுபடியும் நீ சொல்லிக்கிறேன், இன்னும் அதை பற்றி நம்ம மறுபடியும் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அந்த தொழில் அந்த பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி சினிமாவை பற்றி ஏதாவது அப்டேட் உண்டா அப்படின்னா, இன்றைக்கி இது வரைக்கும் நான் இந்த நேரம் வரைக்கும் நான் பார்த்ததில் எந்தவித அப்டேட்டும் எனக்கு கிடைக்கல.
ஏன்னா அங்கே கேட்டேன், விசாரித்தேன், சார் இன்னும் ஒன்றும் இல்லை சார், அந்த மாதிரி எதுவும் இல்லை சார் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஒரு கால் நாளைக்கு கிடைச்சாலும் கிடைக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஆனால் கமல் சாரை பற்றி ஒரு நியூஸ் சொல்லி ஆகணுமே, இன்னொரு நியூஸ் சொல்லி ஆகணுமே அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் சில நானும் இருக்கேன், சில நண்பர்களும் எதிர்பார்க்கிறார்கள். நீங்கள் ஏதாவது ஒரு அந்த பழைய செய்திகளை சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன்ல நான், அதே மாதிரி தொடர்ச்சியாக ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன் அப்படின்னு. இந்த NK Viswanathan சொல்லி ஒரு கேமராமேன், எனக்கு மிகுந்த நண்பர். அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய தேசியவாதி, அம்பலகாரர், தேசியவாதி, போராட்ட வீரர். நம்ம கலைஞானி கமல்ஹாசனுடைய அப்பாவுக்கும் அந்த நடராஜனுக்கும், அதாவது NK விஸ்வநாதனுடைய அப்பா நடராஜனுக்கும் நெருங்கிய தொடர்பு. ஏன்னா ரெண்டு பேருமே விடுதலை போராட்ட வீரர்கள்ங்கிறதுனால ரெண்டு பேருக்குமே இணங்கிய தொடர்பு. தேச போராட்டங்களில் கலந்துக்குவாங்க, போராடுவாங்க, வச்சுக்குவாங்க. அந்த வகையில் நம்ம NK விஸ்வநாதனோட நம்ம கமல்ஹாசனுக்கு பழக்கம், ரெண்டு பேரும் நண்பர்கள். அப்பாவும் ஆந்திராவில் 6 மாதம் ஜெயில் தண்டனை, சுதந்திர போராட்ட தேவைகள் ரெண்டு பேருக்குமே. ஆனால் 2 மாதத்தில் ரிலீஸ் பண்ணிட்டாங்கங்கிறது வேறு விஷயம். ஆனால் 6 மாதம் தண்டனை இருந்தது நம்ம சீனிவாச ஐயங்காருக்கும் அந்த நடராஜனுக்கும். ஆக அத்தகைய நட்புள்ளவர் அவர். நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனோட சேர்ந்து பணியாற்றினார். சட்டம் ஒரு இருட்டறை ஏதோ ஒரு பேர் ஞாபகம் இல்லை, மன்னிச்சுக்கோங்க. 2 வேடத்தில் நடிச்சிருப்பார் உலகநாயகன் கமல்ஹாசன். அந்த இதில் ஒரு டான்ஸு 2 கமல் ஆடுறது, அந்த 2 கமல் ஆடுற சீனை டிஎன் பாலு வந்து சட்டம் என் கையில் தான், டிஎன் பாலு வந்து விஸ்வநாதன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முரண்டு பிடிச்சிட்டு இருந்தார். ஏன்னா அவனை இப்போ ப்ரொடியூசரில் சொல்கிறாரு, நானில் காசு போட்டிருக்கேன், தப்பாக போச்சுன்னா நானில் நஷ்டம் அடையணும். 2 கமலும் ஒரே இதில் வியூவில் இது வரைக்கும் யாருமே எடுத்ததில்லை. அது வரைக்கும் அந்த படம் வரைக்கும் யாருமே அந்த நடுவில் ஒரு கண்ணாடி கிளாஸ் போட்டு அதை மறைச்சி இந்த மாதிரி அந்த காலத்துக்கு ஏற்ற டெக்னிக்கலில் தான் இந்த மாதிரி ரெட்டை வேஷங்களை தான் சமாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க, எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ரெட்டை வேடங்கள் அப்போ தான் அந்த மாதிரி தயாராச்சு. டிஎன் பாலு இந்த மாதிரி சொன்னோடனே கமலுக்கு என்னுடைய நண்பரை விட்டு கொடுக்க மனசு இல்லை. டிஎன் பாலு வந்து என்னுடைய பணம் நஷ்டம் அடைகிறத நான் விரும்ப மாட்டேன், அதனால் விச்சு வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு அவர் சொல்ல, என்னுடைய நண்பன் விச்சு, உழைப்பு என்னுடைய உழைப்பு, நடிப்பு உழைப்பு என்னுடையது, நான் நடிக்கிறேன், பங்கம் இல்லாமல் அவனை செய்வான், அவர் செய்வார், ஆகவே அவர் தான் எடுக்கணும் அப்படின்ட்டு அவர். ரெண்டு பேருமே ஒரு முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க.
கடைசியில் டிஎன் பாலு இணங்கி வந்துட்டார். இணங்கி வந்தவுடனே நம்ம விஸ்வநாதன் தான் இது பண்ணார், எடுத்தார். அந்த இணைந்த கைகள்னு ஒரு படம் வந்தபோது விஸ்வநாதன் முத முத அப்போ தான் பெருசாக பேசப்பட்டார். அதில் தான் ரெண்டு இணைப்பு அந்த இதெல்லாம் டியூயல் இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக எடுத்திருந்தார். ஒரே ஆளை ரெண்டு விதமாக காட்டுறதெல்லாம் ஒரே அற்புதமாக எடுத்திருந்தார் என்.கே. விஸ்வநாதன். அந்த ஒளிப்பதிவாளர் இன்றைக்கி இல்லை. ஆனால் கமல்ஹாசன் அவர் என்றைக்குமே நினச்சிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அடுத்து நேற்று நான் ஒரு விமர்சனம் பெருசு அப்படிங்கிறத பேசணும்னு இருந்தேன். பேசினேன். அப்புறம் என்னமோ இல்லை, அதை வேண்டாம், அந்த மாதிரி படத்துக்கு நம்ம இது விமர்சனம் பண்ண வேணாம் அப்படின்னு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி காலம்பரை பார்த்தா தியேட்டர்களில் கூட்டம் நெருக்கடி, அடே அலை மோதுது கூட்டம் அந்த படத்தை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய வாய் வழியாகவும் இந்த இணையதள வழியாகவும் செய்திகள் அப்படியே பரப்பப்பட்டு வந்துச்சு. நான் உடனே தியேட்டருக்காரர், நம்ம பெரிய அதிபர், தியேட்டர் அதிபர், எனக்கு வேண்டியவர், அவருக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி பெருசு படம் கூட்டம் கட்டி ஏறுதாங்க சார். அவர் உடனே கிண்டலா, ஆமாம் சார், போலீஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்கோம் சார், அது மாத்திரமில்லை அந்த ப்ரொடியூசர் வீட்டில் யாராவது ஆள் இருந்தால் அனுப்புங்க பாதுகாப்புக்குன்னு சொல்லி அவங்கள்ட்டையும் நாங்கள் கேட்டிருக்கோம் சார்னு நக்கலாக சொன்னார். அப்போவே புரிஞ்சு போச்சு, இது இந்த மாதிரி படங்களுக்கு ரசிகர்கள் ஆதரவு கொடுக்க மாட்டாங்கங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒன்றும் இல்லை, அது ஒரு ஆபாச படம் தான். என்ன சப்ஜெக்ட்னு கேட்குறீங்களா? கிழமைங்க, ஒரு ரெண்டு பொண்டாட்டி ஒரு வப்பாட்டி, மூணு. இந்த மூணு இப்போ இதுங்க சமாளிக்கிறதுக்காக அவன் என்ன செய்கிறான், மாத்திரை, அலோபதிக்கு மாத்திரை வாங்கி சாப்பிட்டு நிறைய சாப்பிட்டு அதன் மூலமாக மனைவியை திருப்திப்படுத்துகிறான், மற்றவங்களையும் திருப்திப்படுத்துகிறான். இந்த பைய எத்தனை எக்கச்சக்கமான மாத்திரையை சாப்பிட்டானா என்ன எழவோ தெரியல, இவன் செத்து போயிட்டான். டிவி பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே செத்து போயிட்டான் அந்த கிழவன். அவன் செத்து போயிட்டாலும் அவனுடைய ஆண் உறுப்பு சாகலை, அது நட்டமாக நிற்கிது. இதுதாங்க கதை. இந்த நட்டமாக நிற்கிறத எப்படி தரமட்டமாக்குறாங்கிறத சொல்லியிருக்கிறாரு 3 மணி நேரத்துக்கு, 2.5 மணி நேரத்துக்கு. இந்த படத்தை ஜனங்கள் ஆதரிப்பாங்களா? என்ன சொல்கிறாங்க, இது காமெடி படம், நான் நாகரீகமாக சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. படத்தயாரிப்பாளர் யார் தெரியுமா? நம்ம கார்த்திக் சுப்பராஜ். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.